சென்னையில் நள்ளிரவு முதலே தற்போது கனமழை பெய்து வரும் காரணமாக பல இடங்களில் தற்பொழுது மழைநீர் வந்து ஒரு சில இடங்களில் தேங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக துரைப்பாக்கம், அதே போல மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம் இது போன்ற முக்கியமான பகுதிகளில் அதிக அளவில் மழை பதிவானது தற்போது பெய்திருக்கிறது. குறிப்பாக நம்ம பிரதான சாலையாக கருதக்கூடிய லயோலா கல்லூரி முன்பாக இருக்கக்கூடிய இந்த பிரதான சாலையில் நாம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இங்க வந்து குறிப்பாக இந்த மழையின் காரணமாக மரமானது சாய்ந்திருக்கிறது. அதனை அகற்றக்கூடிய பணிகளில் தீயணைப்பு வீரர்கள், காவல்துறையினர் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா இந்த பகுதியை பொறுத்தளவிற்கு லயோலா கல்லூரி செல்லக்கூடிய அந்த பிரதான சாலை, அதே போல குறிப்பாக சூளைமேடு சப்பி வந்து அமைந்திருக்கிறது. குறிப்பாக நெடு நெல்சன் மாணிக்கம் செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலை என்பதனால இங்க வந்து போக்குவரத்து பாதிப்பு வந்து ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறதுனால நேரடியாக தற்போது இந்த பகுதியில தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து இந்த மரத்தை வந்து அகற்றக்கூடிய பணிகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பா சென்னையினுடைய பிரதான சப்வேயாக இருக்கக்கூடிய அர அரங்கநாதன் சப்வே, குறிப்பாக இந்த சூளைமேடு சப்வே, இது போன்ற எந்த சப்வேயிலும் மழைநீர் வந்து தேங்காத வண்ணம் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் வந்து பணிகளில் ஈடுபட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். அதன் அடிப்படையில இதுவரைக்கும் எந்தவித மழை பாதிப்பும் சப்வே பகுதிகளில் மழைநீர் தேங்கக்கூடிய அந்த சூழல் இல்லை அப்படிங்கிறத சென்னை மாநகராட்சி தரப்புல வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதே வேளையில குறிப்பாக சென்னையை பொறுத்தளவிற்கு எந்தெந்த பகுதியில் மழை அப்படின்னு பார்க்கும்போது மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, மேடவாக்கம், அதே போல பாரிமுனை, அடையார், ஈஞ்சம்பாக்கம், கண்ணகி நகர், ராஜா அண்ணாமலைபுரம், நெற்குன்றம், அதே போல கொரட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமான மழை பெய்திருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல குறிப்பாக நாம இந்த பகுதியில் பொறுத்தளவிற்கு குறிப்பாக லயோலா கல்லூரியில இந்த பகுதியை பொறுத்தளவிற்கு பெரும்பாலான வாகனங்கள் இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் அதிக அளவில் பார்க்க முடியும். ஏன்னா வேலைக்கு போறவங்கெல்லாம் இதற்கு பிறகுதான் வந்து புறப்படுவாங்க. ஸோ ஒரு எட்டு மணிக்கெல்லாம் இந்த இடத்துல போக்குவரத்து பாதிப்பு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அதற்கு முன்னதாகவே இந்த மரத்தை அகற்றக்கூடிய பணிகளில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வர்றதை பார்க்கிறோம். ஒரு பெரிய அளவில் ராட்சத மரம் என்று சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சிறிய மரமாக இருப்பதனால எந்தவித பாதிப்பும் இல்லை, பொதுமக்களுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை. அந்த நேரத்தில் மழை நேரத்தில் இந்த பகுதியில் வந்து வாகனங்கள் இல்லை, அதனால எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பா இந்த இடத்தை பொறுத்தளவிற்கு ஒரு அந்த மழைநீர் வடிகால் பணிகள் அப்படிங்கிறது நடக்கிறதன் காரணமாக அதை ஒட்டியே இருக்கக்கூடிய மரம் அப்படிங்கிறதுனால சாய்ந்து விட்டது. எனவே இது வந்து சீரமைக்கக்கூடிய பணிகளில் குறிப்பாக நம்மளுடைய காவல்துறையினர், அதே போல தீயணைப்பு துறையினர் என்று தொடர்ச்சியாக இந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னையில எந்தெந்த பகுதியில் தற்போது மழை பெய்து வருகிறது, அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழை எப்படி இருக்கும் உள்ளிட்ட பல தகவல்கள் அப்படிங்கிறது சென்னை மாநகராட்சி தரப்பிலிருந்தும் அதே போல வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், திருவாரூர், அதே போல புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தளவிற்கு தொடர்ந்து வந்து மழைப்பொழிவு இருப்பதன் காரணமாக எந்தெந்த பகுதியெல்லாம் அதிக மழை அப்படிங்கிறதையும் குறிப்பாக நம்ம பார்க்கிறோம். திருவொற்றியூர்ல வந்து நாலு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாக இருக்கிறது. அதே போல விம்கோ நகர்ல குறிப்பாக எட்டு சென்டி எட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழையானது பதிவாயிருக்கிறது. தொடர்ச்சியாக குறிப்பாக அதிக மழை அப்படிங்கிறது துரைப்பாக்கம், ஒக்கியம் இது போன்ற பகுதிகளில் அதிக மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கிறதா தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம பார்க்கிற இந்த காட்சிகள் அப்படிங்கிறது லயோலா கல்லூரி பகுதியில் நடைபெற்றிருப்பதன் காரணமாக நுங்கம்பாக்கத்தை பொறுத்தளவிற்கு மழையினுடைய பதிவு அப்படிங்கிறது பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக இருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒக்கியம் துரைப்பாக்கத்துல சரியாக நூத்தி தொண்ணூத்தி ஐந்து மில்லி மீட்டர், அதாவது பத்தொன்பது சென்டிமீட்டர் அளவுக்கு தற்போது மழை வந்து அங்க பதிவாயிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக மடிப்பாக்கத்துல வந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் நூத்தி ஐம்பத்தி ஏழு மில்லி மீட்டர் அளவுக்கு மழை பதிவாயிருக்கு. அதை பதினஞ்சு சென்டிமீட்டராக நாம் கருத வேண்டும். இது போன்று பல பகுதிகளில் மழை பொழிவை பார்க்கிறோம். அதே போல கோயம்பேடை சுற்றிலும் பார்க்கும்போது நெற்குன்றம், வளசரவாக்கம், ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழையானது பதிவாயிருக்கிறது. அதுல நெற்குன்றத்துல மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பது மில்லி மீட்டர், அதாவது பதிமூன்று சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கிறத பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாமல் கொரட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் நூத்தி முப்பத்தி நாலு மில்லி மீட்டர், அதாவது பதிமூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. இதே போல பாரிமுனை பாரிஸை பொறுத்தளவிற்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மில்லி மீட்டர், பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாயிருக்கிறது. பொதுவாகவே நாம் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற போது அது வந்து அதி கனமழை அப்படிங்கிற எச்சரிக்கை வந்து நம்ம கொடுப்போம். ஆனால் அந்த மழையானது ஒரு சில மணி நேரங்களிலே பெய்துவிட்டால் அது வந்து கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் இந்த மழையை பொறுத்தளவிற்கு நேற்று நள்ளிரவு ஒரு மணியிலிருந்து மழை பெய்ய தொடங்கியதன் காரணமாக பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ச்சியாக மழையினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறைகிறது. ஏன்னா இப்போ வந்து ஒரே நேரத்தில் பெய்ந்தால் அந்த மழையினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வீடுகளில் தண்ணீர் ஏற்படக்கூடிய பாதிப்பு ஏற்படும். ஆனால் தொடர்ச்சியாக இந்த மழையை பொறுத்தளவிற்கு குறிப்பாக மிதமான மழையாகவும் கனமழையாகவும் விட்டு விட்டு சுமார் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக மழையினுடைய தாக்கம் இருப்பதனால மழையினுடைய மழை ஒரு மழைப்பொழிவு ஒரு புறம் இருந்தாலும் கூட மழை வந்து வடியக்கூடிய பணிகளிலும் ஒரு புறம் இருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பா சென்னை மாநகராட்சியில கொடுத்த தகவல் அடிப்படையில இது வரைக்கும் பெரிய அளவிலான மழை பாதிப்பு அப்படிங்கிறது சென்னையில வந்து ஏற்படலை. குறிப்பா பெரிய அளவுல வீடுகளில் வந்து மழை நீர் சூழ்ந்த சூழல் இல்லை. ஏன்னா இந்த மழையை பொறுத்தளவுக்கு தற்போது விட்டிருக்கு. குறிப்பா ஒரு ஆறு மணி வரைக்கும் அந்த கனமழை வந்து மிதமான மழையும் கனமழையும் வந்து விட்டு விட்டு பெய்த நிலையில அதற்கு பிறகு பெய்த மழை அப்படிங்கிறது தற்போது சாரல் மழையா இருக்கிறதுனால சென்னையினுடைய அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது மெல்ல மெல்ல திரும்பி இருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பா மேக கூட்டங்கள் நேற்று ஒரு பனிரெண்டு மணிக்கு மேலாக மேகக்கூட்டங்கள் சென்னையினுடைய மேற்பகுதியில் அப்படியே வந்து கடந்து செல்லக்கூடிய சூழலில் தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது காணப்பட்டது. குறிப்பாக வளிமண்டலத்தினுடைய மேலடுக்கு சுழற்சி, அதே போல காற்றினுடைய திசை மாறுபாடு, இது போன்ற பல்வேறு காரணங்கள் காரணமாக இது போன்ற நேரங்களில் வந்து மழை பொழிவை நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து இந்த மழை அப்படிங்கிறது படிப்படியாக குறையும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம மழை வந்து பெரும்பாலும் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு பெருமளவில் பருவமழைகள் அப்படிங்கிறது தொடங்கக்கூடிய சூழல் இருக்கிற சூழல்ல அதற்கு பிறகுதான் சென்னையினுடைய பெரும்பாலான பகுதியில் தொடர்ச்சியாக டிசம்பர் ஜனவரி வரைக்கும் அடுத்த மூன்று மாதங்களுக்கு வந்து மழை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இப்பொழுது பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது குறிப்பாக இந்த வெப்பச்சலனம் காரணமாகவும் வளிமண்டல கீழடுக்கு மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் ஏற்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது சூழல்ல இன்னும் ஒரு ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாகவே இந்த மரமானது முழுமையாக அகற்றப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் தங்களுடைய பணிகளை நிறைவு செய்து குறிப்பாக அடுத்து எங்கேயாவது பாதிப்பு இருந்தால் அந்த பகுதிக்கு விரைந்துவிடுவாங்க. குறிப்பாக இப்பொழுது வரைக்கும் இந்த மழையின் காரணமாக எந்தவித பாதிப்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.